The Book of Mirdad, author Mikhail Naimy. இது ஒரு ஆன்மீக புத்தகமா இருந்தாலும் வாழ்க்கைய புரிஞ்சுக்க உதவக்கூடிய புத்தகத்துல இதுவும் ஒண்ணு. கதையோட ஹீரோ ஒரு மடத்தோட தலைவன். அவனோட பேரு மிர்தாத். யாராலையும் புரிஞ்சுக்க முடியாத மர்ம ஆசாமி அவன். அவனோட மடம் நோவாவோட பேழை நின்ன இடத்துல இருந்துச்சுன்னு சொல்றாங்க. மிர்தாத் தன்னோட சீடர்கள் கிட்ட பல விஷயம் பேசுறான். அவன் பேச்சு எல்லாமே புதிரா இருக்கும். வாழ்க்கை, காதல், பயம், மரணம்னு பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடுற மாதிரி தான் அவனோட கேள்விகள் எல்லாமே இருக்கும். மிர்தாத் எப்போதும் அவனோட சீடர்கள் கிட்ட தத்துவார்த்தமா தான் பேசுவான். அவனோட பேச்சுல எப்போதும் ஒரு உள்ளர்த்தம் இருக்கும். சில நேரங்கள்ல புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். பிக் பாஸ் கமல் பேசுற மாதிரி. மிர்தாத் எப்போதுமே நீங்க உங்களை தனித்தனி ஆளுன்னு நினைக்காதீங்க, உலகம் ஒண்ணுதான்னு சொல்றான். இதுக்கு அவன் யூனிட்டின்னு பேரு வைக்கிறான். நாம பிரிஞ்சு இருக்கோம்னு நினைக்கிறது தப்புன்னு சொல்றான். பயம் உங்களை அடிமையாக்கும், அதை விடுங்கன்னு சொல்றான். பணம் சேர்க்கறது, பொருளுக்கு ஆசைப்படுறது, அதிகாரத்துக்கு பின்னால ஓடுறது எல்லாத்தையும் அவன் வேஸ்ட்ன்னு சொல்றான். உண்மையான சந்தோஷம் உங்களுக்குள்ள இருக்கு, வெளிய தேடாதீங்கன்னு ஒரே போடா போடுறா. அது உடம்போடது இல்ல, ஆன்மாவோடது. எல்லாரையும் சமமா நேசிக்கணும்னு அட்வைஸ் பண்றான். இந்த புத்தகத்திலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்னா, நாம நம்மளோட உண்மையான சுயத்தை தேடணும். நாம எப்பவும் காசு, பணம், செல்வாக்குன்னு வெளி விஷயத்துல மாட்டி உள்ள இருக்கிற அமைதியை இழந்துடுறோம், மகிழ்ச்சிய தொலைச்சிடுறோம். எப்போதும் உள்ளுக்குள்ள ஃபோக்கஸ் பண்ண சொல்றான் மிர்தாத். நீ யாருன்றத தெரிஞ்சுக்கிட்டா உலகத்தையே புரிஞ்சுக்குவ. நம்ம பொறாம, கோபம், ஆசை, பயம் எல்லாத்தையும் விட்டுட்டு சிம்பிளா வாழணும்னு சொல்றான். நம்மள நாமே தனியா பார்க்காம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். மரணம் முடிவு இல்ல, அது ஒரு புது தொடக்கம்னு மிர்தாத் சொல்றான். இது நம்ம மரண பயத்தை குறைக்கும். அப்புறம் பொருள் மேல இருக்கிற ஆசைய விட சொல்றான். ஒருத்தன் பணத்துக்கு பின்னாடி ஓடி மனசுக்குள்ள அமைதியை இழந்துட்டா என்ன அர்த்தம்னு கேக்குறான். இதெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்ல யோசிக்க வேண்டிய விஷயங்கள். மொத்தத்துல இந்த புத்தகம் வாழ்க்கைய புரிஞ்சுக்க ஒரு கைடு மாதிரி. மிர்தாத் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் மனசு தொடும். பிரிவுகளை உடைச்சி ஒண்ணு படணும், உள்ள இருக்கிற சக்திய தேடணும்னு சொல்றான். இது ஒரு சாதாரண கதை இல்ல, நம்மள யோசிக்க வச்சு நல்லா வாழ உதவுற புத்தகம். படிச்சு முடிக்கும்போது நம்ம லைஃப் பத்தி ஒரு தெளிவு நிச்சயம் கிடைக்கும். The book of மிர்தாத்ல சொல்லக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான். 1. ஒற்றுமைய புரிஞ்சுக்கோங்க. மிர்தாத் சொல்ற முக்கியமான பாடம், உலகத்துல பிரிவு இல்ல, எல்லாமே ஒண்ணுதான். 2. பயத்தை விட்டு ஒழிங்க. பயம் உன்னை அடிமையாக்கும். பயத்தை மீறி தைரியமா முன்னாடி போகணும். நாம தினமும் எதிர்கொள்ற சவால்களை எதிர்த்து நிக்க இது உதவும். 3. உள்ளுக்குள்ள மகிழ்ச்சிய தேடுறது. பணம், பொருள், பவர்னு வெளியே தேடுறத விடு. உண்மையான சந்தோஷம் உள்ள இருக்கு. இது நம்மள சிம்பிளா திருப்தியா வாழ கத்து கொடுக்கும்.
4. காதல் ஆன்மாவோடது. உண்மையான காதல் உடம்போடது இல்ல, ஆன்மாவோடது. எல்லாரையும் பிரிச்சு பார்க்காம நேசிக்கணும். 5. மரணத்தை புரிஞ்சுக்கோங்க. மரணத்தை முடிவா பார்க்காம ஒரு புது ஆரம்பமா பாருங்க. இது மரண பயத்தை குறைச்சு தைரியமா வாழ வைக்கும். 6. சுயத்தை தேடுங்க. நாம யாருன்னு தெரியாம கண்டபடி ஓடுறோம். உள்ள பார்த்து நாம சுயத்தை கண்டுபிடிச்சா வாழ்க்கையில தெளிவு வந்துரும். 7. பொருள் ஆசைய விடுறது. பணம் பொருள்னு சேர்க்கறது ஒரு அளவுக்கு தேவைதான். ஆனா அதுல மட்டும் மாட்டிக்க கூடாது. ஆழ் மனசோட அமைதியே பெருசு. அதை விடவும் இந்த உலகத்துல பெரிய விஷயம் எதுவுமே இல்ல. புத்தகத்துல சொல்ற முக்கியமான விஷயம், ஆழ்மன அமைதியே முக்கியம். அதை விட உலகத்துல எதுவும் பெருசு இல்ல. கோர் ஐடியா, நீ யாருங்கிறத உண்மையா சுயத்தை கண்டுபிடிச்சு வாழ்க்கையில பயன்படுத்து. கீ டேக்அவே, உன்னை நீ புரிஞ்சுகிட்டா வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும். அப்ளிகேஷன் டிப். ஸ்டெப் 1, ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தனியா உட்காரு. ஃபோன், டிவி எல்லாம் ஆஃப் பண்ணு. ஸ்டெப் 2, நான் யாரு, என் உண்மையான சுயம் என்ன, எனக்கு உள்ளுக்குள்ள என்ன ஆசை, பயம் இருக்குன்னு ஆழமா யோசிங்க. ஸ்டெப் 3, ஒரு பேப்பர்ல உங்க பதில்களை எழுதுங்க. எடுத்துக்காட்டுக்கு, எதை பார்த்து பயப்படுவீங்க, ரொம்ப பிடிச்சது எது? எதுக்கு? உங்களை நீங்க புரிஞ்சுக்க இது முதல் படியா இருக்கும்.